நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான sirukilangu poriyal எப்படி செய்யலான்னு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு சிறுகிழங்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வேக வச்சு இதில் பாதியை மட்டும் பொரியல் செய்ய போகிறேன். மண் எதுவும் இல்லாமல் சுத்தமாக கழுவுனதுக்கப்புறமா எல்லா கிழங்குகளையும் குக்கரில் சேர்த்து கிழங்கு முங்குற அளவு தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் 3 விசில் வச்சு கிழங்குகளை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. கிழங்கு நல்லா ஆறுனதும் அதோட தோலை இந்த மாதிரி கையை வச்சு உரித்து எடுத்துக்கலாம். ஒரு தடவை கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வேக வச்சதுக்கப்புறமா ரொம்ப மசிய வெந்திருக்காது. கட் பண்ணி சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கும். மொத்தம் ஒரு 24 கிழங்கு இருந்தது. அதில் நான் இப்போ பாதி கிழங்கு தான் இந்த மாதிரி பொரியல் செய்ய போகிறேன். ஒரு கிழங்கு எடுத்து கையை வச்சு இந்த மாதிரி அமுக்கணுன்னா பாருங்கள், நல்லா அமுக்கணுன்னா தான் அது உடையும். எல்லா கிழங்குகளையும் கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3/4 ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயத்தை லைட்டாக கலந்து விட்டு வதக்குனதுக்கப்புறமா இதில் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குற அளவு வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போது ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்கிற பொரியல் அளவை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற சிறுகிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா கலந்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். மற்ற மாவட்டங்களில் இருக்கவங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை, ஆனால் நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்ததுனால அங்கே இந்த கிழங்கு அடிக்கடி சின்ன வயசுலேருந்தே வைக்கிறத நான் பார்த்துருக்கேன். ரொம்பவே வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.